திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு சிவனிய செல்வர்களையும் வணங்கிக் கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று குரங்கணில் முட்டம் என்ற தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இது தொண்டை நாட்டு திருத்தலம். இந்த தலம் காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கிற தொண்டை நாடு என்று சொன்னதால் நமக்கு அது புரிகிறது. இங்கே வாலி வந்து குரங்கு வடிவிலும், இந்திரன் அணில் வடிவிலும், யமன் காக வடிவிலும் வழிபட்டதால் இதற்கு இந்த பெயர். முட்டம் என்பது காகம் என்று பொருள் தருகிறது. அனுமனும் இந்த தலத்தில் பூசித்துள்ளார். இறைவனுடைய திருநாமம் வாலீஸ்வரர். இது வாலி வழிபட்டதற்கு சான்றாக இருக்கிறது. இறைவியின் திருநாமம் இறையார் வளையம்மை என்பது. இறையார் வளையாளை ஓர் பாகத்து அடக்கி என்று பதிகத்திலேயே வருகிறது. தீர்த்தம் வாலி தீர்த்தம் என்றும் ஒன்று இருக்கிறது. மேலும் காக்கை மடு என்று ஒன்று உள்ளது. காக்கை வழிபட்டதை காட்டுவது இது. தல விருட்சம் இலந்தை. சிவலிங்க திருமேனி சிறிய திருமேனியாக இருக்கும். சிறிய கருவறை தான் மேற்கு நோக்கிய சிவாலயமாக திகழ்கிறது. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. அம்பாளுடைய திருநாமத்தை இந்த ஊரில் இருப்பவர்கள் இளையாளம்மன் என்று அழைக்கின்றனர். சரி, ஆக இந்த தலத்தை பற்றிய இந்த செய்திகளோடு இப்போது நாம் பதிகத்தை சிந்திக்கலாம். விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும் கழுநீர் குவளை மலர கயல் பாயும் கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் தொழு நீர்மையர் தீதுரு துன்பம் இலரே என்பது பாடல். இப்போ பாடல் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். விழுநீர் என்பது பெருமையுடைய நீர், அது இந்த இடத்திலே கங்கையை குறிக்கிறது. அடுத்து என்னது? அத கங்கையை சடையில் அணிந்து மழு வாழ்படையை கையில் ஏந்தி பெருமான் விளங்குகிறார். அந்த தலம் கழுநீர் குவளை போன்ற மலர்கள் எல்லாம் மலர்ந்து கயல் மீன்கள் துள்ளுமாறு விளங்கக்கூடிய நன்றாக, அதாவது நீர்நிலைகளை உடையதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அந்த கொழு நீர் வயல் சூழ்ந்த அடுத்தால சொல்றார் இல்லையா, அந்த கொழு நீர் என்றால் வளமான நீர் என்று பொருள். நல்ல செழுமையான வயல்களால் சூழப்பட்டது அந்த நீர்கள் எல்லாம் என்று சொல்லி, அப்படிப்பட்ட குரங்கணில் முட்டம் தலத்தில் தொழுபவர்கள் தீமையால் வரக்கூடிய துன்பங்கள் இல்லாதவராக இருப்பார்கள். தீதுரு துன்பம் இலரே, அதாவது தீமையால் வரக்கூடிய துன்பம், நாம செய்யக்கூடிய தீய செயல்கள் வந்து பாவமா மாறும் இல்லையா? கன்மம் ரெண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து புண்ணிய கன்மம், அதான் புண்ணியம்னு சொல்லலாம், நல்ல காரியங்கள் சொல்லலாம். அடுத்து பாவ கன்மம், அதுதான் நமக்கு துன்பத்தை தரும். அப்ப பாவ கன்மத்தால் வரக்கூடிய அந்த துன்பத்தை நீக்குவார். அந்த தீது கழுவி ஆட்கொள்ள கங்கையையும் துன்பம் துடைக்க மழுப்படையையும் உடையவராக பெருமான் இருப்பதால் நமக்கு நிச்சயமாக அவரை வழிபட்டால் தொழுபவர்களுக்கு துன்பம் இல்லை என்று ஆணித்தரமாக இந்த பாடலில் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல். விடைசேர் கொடி அண்ணல் விலங்கு உயர்மாட கடைசேர் கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம் உடையான் என்னை ஆளுடையான் என்னை ஆளுடை எந்தை பிரானே என்பது பாடல். சரி, இப்ப பாடல் என்ன சொல்லுது? விடைசேர் கொடி நமக்கு தெரியும், சுவாமிக்கு ரிஷப கொடி. அவர் எங்கு இருக்கிறார்? உயர்ந்து விளங்கக்கூடிய மாடங்கள் நிறைந்த வாயிலை சேர்ந்துள்ள அந்த கடைசேர் கருமென் குளத்து அப்படின்னு சொல்றாரு. கரிய மெல்லிய காட்டிடை அமைந்து குடைந்தாடுவதற்குள்ள நீர்நிலைகள் நிறைந்த அந்த குரங்கணில் முட்டத்தில் உடையவன், ரிஷபக்கொடியை உடையவனும் ஆகிய சிவபெருமான் இல்லையா? குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம் என்று மிக அழகாக குடைந்து ஆடுவதற்குடைய நீர்நிலைகள் நிறைந்தது என்று அந்த நீர்வளத்தை எடுத்து காட்டி, அவர் என்னை ஆளாக உடையவர், எனக்கு தலைவனாக இருப்பவர் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த தலமுடைய பெருமான் என்னை ஆளுடைய பிரான் என்று சொல்லுகிறார். மாட கடைசேர் கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் அப்படின்னு, அதாவது மாடங்களின் கடைவாயிலை சேர்ந்துள்ள கரிய மெல்லிய குளத்தால் சிறந்த கட்டிடங்களிலே இல்லையா அது இருக்கக்கூடிய அப்படின்னு அழகா எடுத்துக்காட்டி, குடையார் புனல் மல்கும் சொல் குடைவதற்குரிய நீர் நிறைந்த குரங்கணில் முட்டம் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஆளுடையான் இல்லையா அப்படின்னு சொன்னா எனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு? அனாதியே ஆண்டான் அடிமை தொடர்பு, அதை எடுத்து காட்டுது. எந்தை அப்படிங்கிறது ஆதியாய் இருந்து அடித்தும் அணைத்தும் அருள் வழங்குவதை உணர்த்துகிறது. தந்தை அப்படித்தானே இருப்பார் தன்னுடைய புதல்வர்களிடம். அடுத்து பிரான் இல்லையா, தலைவர். பிரான் என்றது தன் வழி நின்று ஏவல் கொள்ளும் தலைவனாக இருப்பதால், ஆக பெருமானை ஆளுடையான் என்றும் எந்தை என்றும் பிரான் என்றும் நமக்கு அவர் நமக்கு எல்லாமாகவும் இருக்கின்றார் என்பதை இந்த பாடலிலே தெள்ளத் தெளிவாக ஞானசம்பந்தர் பிள்ளை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். இனி அடுத்த பாடல். சூலப்படையான் விடையான் சுடுநீற்றான் காலன் தனை ஆர் உயிர் வவ்விய காலன் கோலப் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து ஏலங்கமழ் புன்சடை எந்தை பிரானே என்பது பாடல். என்ன சொல்லுகிறது என்றால், கோலப்பொழில் அழகான சோலைகளால் சூழப்பட்ட அந்த குரங்கணி முட்டத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஏலங்கமழ் புன்சடை, நல்ல மனம் கமழும் ஜடைமுடியை உடைய பெருமான் அவர் எப்படி இருக்கிறார்? எந்தை பிரான் சூலப்படையும் இல்லையா, எந்தை எனக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர் கையிலே சூலப்படையையும் விடை ஊர்தியையும் உடையவர், திருவெண்ணீரு பூசியவர், காலனை அதாவது வவ்வியதால், அவனோட உயிரை வவ்வியதால் காலகாலன் இல்லையா, காலகாலனை கம்பன் எம்மானை என்பார் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கால சம்ஹார மூர்த்தியாக திருக்கடவூரிலே இருக்கிறார். சரி, அதைத்தான் அந்த வரலாற்றை இங்கே எடுத்து சொல்லி இந்த தலத்தை இறைவன் சூலப்படையானாகவும் விடையானாகவும் நீற்றானாகவும் காலகாலனாகவும் அப்படின்னு அவருடைய அடையாளங்களையும் அவர் அருள் செய்யக்கூடிய திறங்களையும் நமக்கு மிகவும் அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். ஏலம் கமழ் என்பது கூந்தலிலே பூசக்கூடிய சாந்து, அதுல இருந்து மனம் வருகிறது அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி நான்காவது பாடல். வாடா விரி கொன்றை வலத்து ஒரு காதில் தோடார் குழையான் நலபாலனம் நோக்கி கூடாதன செய்த குரங்கணில் முட்டம் ஆடா வருவார் அவர் அன்புடையாரே என்று எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இந்த பாடல் என்ன சொல்கிறது? வாடாமல் விரிந்துள்ள கொன்றை மாலை. சுவாமிக்கு கொன்றை மாலை ரொம்ப ரொம்ப உகந்தது. வாடா விரி கொண்ட வாடாத விரிந்த கொன்றை மலர் மாலை என்பதை நம்ம மனசுல எடுத்துக்கணும். அடுத்து சுவாமி வலக்காதில் குழையையும் இடக்காதில் தோடும் அணிந்திருப்பார். வலப்பாகம் சுவாமி பாகம், அதனால அவர் வந்து குழை அணிந்திருப்பார். இடப்பாகம் அம்பாள் பாகம், அது தோடு அணிஞ்சிருக்கும். அனைத்து உயிர்களையும் நன்றாக காத்தலை திருவுள்ளம் கொண்டு தேவர் எவரும் செய்ய முடியாத அரிய செயல்களை எல்லாம் செய்பவர். யாரு? இந்த குரங்கணில் முட்டத்துள் திருநடனம் புரியக்கூடிய இறைவர். அவர் என்ன செய்கிறார்? எல்லோரிடமும் அன்புடையவராக இருக்கிறார் என்று எடுத்து காட்டுகிறார். அப்ப அந்த தலத்துல ஆடி வரும் பெருமானாகிய அவரே அடியேன் மாட்டு அன்புடையவராக இருக்கிறார் என்பது பாடலின் சாராம்சம். இந்த தேவர்கட்கே அணிந்த மாலை எல்லாம் வாடாது என்று சொல்லும் போது தேவதேவனாகிய சிவபெருமான் அணிந்த மாலை எப்படி வாடும்? அதுவும் வாடாமல் இருப்பது அதன் இயல்பு என்பதால் மிக அழகாக வாடா விரிகொன்றை என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, நல்ல பாலனம் நோக்கி, நல்ல பாலனம்ங்கிறது நல்ல பாலனம், அந்த இடைக்குறை, நல்ல காத்தலை, நன்றாக காத்தலை திருவுள்ளம் கொண்டு தேவர்களால் செய்ய முடியாத செயல்களை எல்லாம் செய்து, அந்த ஐந்தொழிலும் இவர் தான் செய்ய முடியும் என்பது மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டப்பட்டுள்ளது. சரி, இனி ஐந்தாவது பாடல்.
இறையார் வளையாளை ஓர் பாகத்து அடக்கி கரையார் மிடற்றான் கரி கீரிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில் முட்டத்து உறைவான் எமை ஆளுடை ஒன் சுடரானே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார்? இறையார் வளையாள், இதைதான் அந்த தலத்துல அம்பாளுடைய திருநாமம். அப்ப அந்த திருநாமத்தை சொல்லிய பாடல். நவராத்திரி அடுத்தால வரும்பொழுது நம்ம நவராத்திரி சமயத்துல இந்த பாடல் பெற்ற தலத்துல உள்ள சுவாமி அம்பாள் திருநாமங்கள் வரக்கூடிய பாடல்கள் இருந்தா அதையே எடுத்து பாடுவது நமக்கு நல்ல ஒரு உகந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது குரங்கணில் முட்ட தலத்து அம்பாள் பெயரை கொண்ட பாடலாக இது இருக்கிறது. சரி, அந்த அம்மையை ஒரு பாகத்தே கொண்ட மாதோர் கூரனாக. அடுத்து என்னது? நீலகண்டன். அப்ப கண்டிப்பா இது பிரதோஷ நேரத்துல பாடக்கூடிய ஒரு பாடல். அதுக்கு அடுத்தாற் போல கரி என்றால் யானை, யானை உரித்து அதன் தோலை போர்த்தியவர். சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லி இருக்கிறது? பிறைமதியை, அதான் குறையார் மதின்னு வந்திருக்கு இல்லையா, பிறைமதி, அதை சூடி குரங்கணின் முட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமான் எம்மை ஆளாக உடைய ஒன் சுடராக விளங்குகின்றார் என்று எடுத்து காட்டுகிறார். அப்ப சிவனே எம்மை ஆளுடைய ஜோதி வடிவன் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டி அம்பாள் வந்து அந்த இறை, இறை அப்படிங்கிறது வளையையும் ஆறுங்கிறது செறிந்ததையும் குறிக்குது. அதாவது முன்கையில் வளையல் அணிந்தவள் என்னும் பொருள் தரும்படி இறையார் வளையாள் அப்படின்னு கொடுத்திருக்கு. சரி, அடுத்து யானையை உரித்த கையை உடையவராக பெருமான் இருப்பதையும், இனி அதாவது குறையக்கூடாத அளவுக்கு தேஞ்சு போன குறைந்த பிறைமதி அப்படிங்கிறது தான் குறையார் மதிசூடி என்று எடுத்துக்காட்டு. இதுக்கு மேல தேயவே முடியாது, அந்த அளவுக்கு தேஞ்சாச்சு. அப்புறம் சுவாமி வந்து ஜோதி வடிவானவர் அப்படிங்கிறது தான் ஒன் சுடரான் என்று நமக்கு உணர்த்தி இருக்கிறார் என்று நாம் காண்கிறோம். சரி, இனி ஆறாவது பாடல். பலவும் பயனுள்ளன பற்றும் ஒளிந்தோம் கலவம் மயில் காமுறு பேடையோடு ஆடி குலவம் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் நிலவும் பெருமான் அடில் நித்தல் நினைந்தே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இறைவனுடைய திருவடியை நித்தலும் நினைவதால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தா, தேவையற்றவற்றில் இருக்கக்கூடிய அந்த பற்றுக்கள்லாம் ஒழிகிறது. அதாவது பயன் உள்ளன பொறிகளுக்கும் பிறவற்றுக்கும் பயன்படக்கூடிய அந்த தனு கரண புவன போகங்களை சொல்லுகிறார். இப்ப நிலையற்றவற்றின் மேல் இருக்கக்கூடிய பற்று நீங்கணும், நிலையான பெருமான் மீது பற்று வரணும்.
அப்போ அழகா தோகைகளை உடைய ஆண் மயில்கள், கலவம்னா தோகை, அது தாம் விரும்பும் பெண் மயில்கள், பேடையோடுன்னு கொடுத்துக்கல, பெண் மயில்களோடு கூடி கழித்த ஆடும் பொழில்கள். குலவுன்னு கொடுத்திருக்கனால களிப்போடு ஆடக்கூடிய பொழில்களால் சூழப்பட்ட அந்த குரங்கணி முட்டத்துல இருக்கக்கூடிய பெருமான் திருவடிகளை நாள்தோறும் நினைந்தால் உலகப் பொருட்கள் பலவற்றின் மேல் இருக்கக்கூடிய பற்று நமக்கு குறையும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று வள்ளுவர் பெருமான் இதைத்தான் சொல்லி இருப்பார். ஆகையால் அதை நினைவு கூர்ந்து நாம் இந்த பற்று நீக்க வேண்டிய பற்றை எல்லாம் நீக்கி பெருமான் மீது பற்று வைக்க வேண்டும். இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் என்று சொல்லும் அளவுக்கு அவரை நாம் சிக்கன பிடிக்க வேண்டும் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது இந்த பாடலிலே. சரி, இனி ஏழாவது பாடல். மாடார் மலர் கொன்றை வளர் சடை வைத்து தோடார் குடைதான் ஒரு காதில் இலங்க கூடார் மதிலைது குரங்கணில் முட்டத்து ஆடார் அரவம் அரையார்த்து அமர்வானே என்பது பாடல். என்ன சொல்கிறது? அப்போ மாடார் மலர் கொன்றை, சிவபெருமான் பொன்னை ஒத்த கொன்றை மலர் மாலையை சூடி என்று மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். சரி, அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தோம் என்றால், தோடார் குழை இல்லையா, வழக்கம் போல குழையை ஒரு காதிலும் வலக்காதிலும் இடக்காதில் தோடையும் அணிந்து, கூடார் மதில் அப்படிங்கிறது யாரை குறி, கூடார்னா பகைவர்கள்னு அர்த்தம். அப்போ பகைவர்களை எல்லாம், பகைவர்கள்னா யாரு? அந்த திரிபுரம் தான். அந்த திரிபுரத்தை எரித்து அழித்து, குரங்கணில் முட்டத்து இல்லையா, ஆடார் அரவம், ஆடுதலை பொருந்திய அரவத்தை தாங்கியிருப்பார், இடையிலே வரிந்து கட்டியிருப்பார் நாகத்தை. அது மிக அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ என்ன சொல்ல வாராரு அப்படின்னு பார்த்தோம்னா, மாடார் மலர் கொன்றைன்னா பொன்னை ஒத்த நிறமுடைய கொன்றை மலர் என்று சொல்லி கொன்றையையும் அணிந்து குழையும் தோடும் காதில் திகழ திரிபுரம் எரித்த பெருமான் குரங்கணில் முட்டத்தில் அமர்வான் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய மாலை, அணி, வீரம் இவற்றையெல்லாம் எடுத்து இந்த பாடலின் மூலம் நமக்கு பெருந்தகை காட்டியிருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இனி எட்டாவது பாடல்.
மையார் நிறமேனி அரக்கர்தம் கோனை உய்யா வகையால் அடர்த்து இன்னருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணில் முட்டம் கையால் தொழுவார் வினை காண்டல் அரிதே. அப்பர் சுவாமி சொல்வார் இல்லையா, கைகால் கூப்பி தொழிர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழிர் இல்லையா. கையே அவரை வழிபடுவதற்காகத்தான் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனா அதை விட மிகுதியாக நாம் உலகியல் பணிகளுக்குத்தான் கைகளை பயன்படுத்துகின்றோம். ஆனா கையால் தொழுதால் உங்களுக்கு வினை கண்டிப்பாக நீங்கும். வினை காண்டல் அரிது அப்படின்னா வினை இனிமேல வராது என்று மிக அழகா எடுத்து காட்டுறார். அப்போ மையார் நிறம் அப்படின்னு சொன்ன மைனானது அந்த கரிய நிறம், அந்த கரிய மேனியை உடைய அரக்கர் தலைவனாகிய ராவணன். அரக்கர்தம் கோனைன்னு சொன்னதுனால அரக்கர்களுக்கு தலைவனாகிய ராவணனை பிழைக்க முடியாதபடி தண்டித்து பின்பு அவனுக்கு இனிய அருளை வணங்கியவர். அது நமக்கு தெரியும் இல்லையா? அவனை முதல்ல ஒரு விரலால லேசா அடர்த்தா, அதன் பின்பு அவன் சாமகானம் மீட்டுனான். தன்னுடைய தலையவும் கையவும் வீணையாக்கி தன்னுடைய நரம்புகளையே தந்தியாக்கி அவன் இசையை மீட்ட சாமகானத்தை இசைக்க அவனுக்கு இறங்கி அருள் செய்தார். சந்திரஹாசம்ங்கிற வாழ், ராவணன்கிற பேரு, வாழ்நாள் எல்லாம் வணங்கினார். நம்ம பார்த்திருக்கோம். அந்த செய்திகளை எல்லாம் இப்ப நம்ம எடுத்துக்கணும். இன்னருள் செய்த, முதல்ல தண்டிச்சு அதுக்கப்புறம் அருள் செய்த அந்த மரக்கருணை அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து என்ன சொல்றாரு? அடியவர்கள் கொய்து அணிவித்த மலர் மாலைகளோடு. பூத்தொண்டுங்கிறது பெரிய தொண்டு. புஷ்ப விதின்னு ஒரு நூல் இருக்கு, புஷ்ப பயன் ஒரு நூல் இருக்கு. இப்ப பொதுவா விநாயகர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்ப விநாயகர் சதுர்த்தி அடுத்தால விநாயகருக்கு என்ன உகந்த மலர்கள், என்ன இலைகள், என்ன கனிகள், என்ன நைவேத்தியங்கள், அதெல்லாம் நமக்கு விநாயகர் புராணத்துல சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி பெருமானுக்கு உகந்த மலர்கள் எவ்வளவோ இருக்கு. அப்ப வீடுகள்ல வந்து சும்மா அலங்காரத்துக்கான செடிகளை எல்லாம் வளர்ப்பதை தவிர்த்து, வீட்டுல இடமே இல்லை, மண் தரையே இல்லைனாலும் அழகா பைகள்லனாலும் அல்லது இந்த வாளிகள், டப்பா அந்த மாதிரி இருக்குல்ல, அதுல என்னாலும் வச்சு, இல்ல நல்ல தொட்டிகள்ல வச்சு நல்ல சுவாமிக்கு உகந்த செடி கொடிகள் நம்மளால இயன்ற மட்டுக்கும் எதெல்லாம் வீட்டுல வளர்க்க முடியுமோ வளர்த்து, அந்த இலைகளையும் அந்த பூக்களையும் சுவாமிக்கு கொண்டு சேர்க்கணும். அதான் அப்படி யாரெல்லாம் சேர்க்கின்றார்களோ அதை அன்போடு ஏற்றுக்கொண்டு அருள் புரியக்கூடிய பெருமான் குரங்கணில் முட்டத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அவரை யார் கைகளால் தொழுகின்றார்களோ அவங்க வினை பயன், அதாவது நாம செய்யும் போது ஆகாமியா செஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சது பத்திரமா சேர்த்து வைக்கப்பட்டிருக்கோம். அதுல இருந்து இந்த பிரிவுல பல பிரிவுகள்ல செய்ததுல இருந்து பிரிச்சு கொடுப்பார். நல்வினை பயனாகிய அந்த புண்ணிய இன்பத்தை தரும், தீவினை பயனாகிய பாவம் துன்பத்தை தரும் இல்லையா? அந்த இன்பமும் துன்பமும் சேர்ந்து வார மாதிரி சுவாமி நமக்கு பிரிச்சு தாராரு. ஆனா இவரை தொழுதால் அந்த வினை பயன்கள் நம்மை துன்புறுத்தாது என்று மிக அழகாக எடுத்து சொல்கிறார். தொழுவார் வினை காண்டல் அரிதுன்னே சொல்லிட்டார். சரி, அதான் நம்ம மனதிலே எடுத்துக்கொண்டு அவரை பூத்தொண்டு செய்து வழிபட வேண்டும். பூ போட்ட புண்ணியம்னு ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. ஆக வினை பயனாகிய துன்ப இன்பங்கள் எல்லாம் நாம காணாமல் பெருமானை வழிபாடு செய்யலாம் என்று நமக்கு ஒரு அரிய விஷயத்தை நமக்கு இந்த 8வது பாடலிலே தந்து, இனி 9வது பாடல். வெறியார் மலர் தாமரையானோடு மாலும் அறியாது அசைந்து ஏத்த ஓரார் அழலாகும் குறியால் நிமிர்ந்தான் தன் குரங்கணில் முட்டம் நெறியால் தொழுவார் வினை நிற்ககிலாவே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், தொழுபவர்களுடைய வினைக்கு நிற்கும் ஆற்றல் இல்லாமல் அழிந்துவிடும் என்று சொல்லுகிறார். வெறி என்றால் மனம் நமக்கு தெரியும். மனம் கமிழும் தாமரை மலரில் உறையக்கூடிய நான்முகனும் திருமாலும் அடிமுடி அறிய முடியாமல் அதாவது வருந்தி அதுக்கப்புறம் வணங்குறாங்களாம், பார்க்க முடியாம. அப்ப அழல் உருவாய் ஓங்கி நின்றார்களே நமக்கு தெரியும், திருவண்ணாமலையில நிகழ்ந்தது. அந்த அப்படிப்பட்ட பெருமான் இந்த குரங்கணி முட்டத்தை எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை முறையாக நெறியாக, நெறின்னு வருது இல்லையா கடைசி வரியில, நெறியால் தொழுவார்னா ஆகம விதிப்படி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தால் நிச்சயம் நமக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அப்பா அறியாது அசைந்து அப்படின்னா முதல்ல பெருமானுடைய பெருமையை அறியாமல் சோம்பி இருந்து அவர்கள் இருவரும் வழிபட்டதை நமக்கு காட்டி, அடுத்து ஏத்த அப்படின்னா அது அறிந்து துதித்தல், பெருமையெல்லாம் பெருமானுடைய பெருமையை அறிந்து துதித்தல். சரி, அப்போ ஒப்பற்ற நெருங்குதற்கரிய அழலாகிய திருவுருவை உடையவர் பெருமான் என்பதை இதன் மூலம் நமக்கு தெள்ளத் தெளிவாக காட்டியுள்ளார். இனி 10வது பாடல்.
கழுவார் துவராடை கலந்து மெய் போர்க்கும் வழுவார் சமன் சாக்கியர் வாக்கு அவை கொள்ளேல் குழுமின் சடை அண்ணல் குரங்கணில் முட்டத்து எழில் வெண்பிறையான் அடி சேர்வது இயல்பே என்று கூறுகிறார். என்ன சொல்கிறார்? தோய்க்கப்பட்ட துவராடையை உடலில் போர்த்து திரியக்கூடிய பௌத்தர்களும் தம் கொள்கையில் வலுவாத சமணர்கள், இவங்க ரெண்டு பேர் சொல்ற உரைகளை நீங்கள் கேட்காதீர்கள் என்று சொல்லுகிறார். அவங்களுடைய வாக்கெல்லாம் நீங்க செவி சாய்க்க கூடாது, வாக்கவை கொள்ளேல் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இனி அடுத்து என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தோம் என்றால், மின்னல் திரள் போல திரண்டுள்ள ஜடைமுடியை உடையவர் குழு மின் சடையன் இல்லையா, அழகா சொல்ற கூட்டமான மின்னலை ஒத்த ஜடை என்று சொல்லுகிறார். கழுவார் துவராடை அப்படின்னா தோய்த்து அலசாதவங்க, அந்த உடையெல்லாம் அழுக்காவே இருக்குமா ஆடையெல்லாம், அதை எடுத்து சொல்றாங்க. கலந்து மெய் போர்க்கும் வலுவா சமன் சாக்கியர் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. சாக்கியர்ங்கிறது பௌத்தர்களை குறிக்கும், சமன்கிறது சமணர்களை குறிக்கும். ஆக அவர்கள் எல்லாம் இப்படி அழகான ஜடை அலங்காரத்தை உடைய அழகிய வெண்பிறையை அணிந்த பெருமான் குரங்கணில் முட்டத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அவருடைய திருவடிகளை சென்று வணங்குவதே நம் கடமை என்று எடுத்து காட்டுகிறார். இல்லையா? ரொம்ப ஒரு அரிய விஷயம். பிறையான் வெண் பிறையான் அடி சேர்வது இயல்பு, அதுதான் நமக்கு இயல்பு என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். மனசுல ஆக்கணும், இறைவன் அடி சேர்வதே இயல்பு அப்படின்னு மனசுல ஆக்கிக்கணும். அது இந்த பாடலின் மூலம் அவர் நமக்கு உணர்த்துவது. நிறைவு பாடல். கல்லார் மதில் காழியுள் ஞான சம்பந்தன் கொல்லார் மழுவேந்தி குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கெனிதாக வல்லார்க்கு எளிதாம் பிறவா வகை வீடே என்று சொல்லியிருக்கிறார். கருங்கல்லால் இயன்ற மதில்களால் சூழப்பட்ட சீகாழிபதியில் அவதரித்த ஞான சம்பந்தன் அவர் கையில் அதாவது கொல்லார் மழு இல்லையா, அது கொல்லாத ஒரு கொல் தொழில் நிறைந்த மழு அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அந்த மழுவை கையில் வைத்து கொண்டு குரங்கணில் முட்டத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மீது பாடிய இந்த சொல் மாலையாகிய திருப்பதிகத்தை, இந்த பாமாலையை அதாவது பாக்களால் ஆன மாலை, வாடா மாலை. செவிக்கு இனிதாக, பாடலே அவரே சொல்லிட்டாரு, செவிக்கு இனிதாக வல்லார்னு. அப்ப செவிக்கு இனிதாக ஓதி ஏத்த வல்லவர்களுக்கு, பாடுபவர்களுக்கு பிறவா நெறியாகிய வீடு, அதாவது வீடு பேறு எளிது, பேரின்பம், ஆனந்தம், முக்தி, இல்லை எதுனாலும் சொல்லிக்கலாம். ஆக அவ்வளவு அழகான கருத்துக்களை எல்லாம் நமக்கு இந்த தலத்து பதிகத்திலே குரங்கணில் முற்றத்திலே சொல்லி நம்மை ஆற்றுப்படுத்திய ஞான சம்பந்த பெருமானின் குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நன்றிகளை உரித்தாக்கி, அடுத்து இந்த Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. சித்சபேசா. சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.